சந்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட காட்டாகரம் கிராமத்தில் காட்டாகரம் ஓம் சக்தி ஆலயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ சிலை நிறுவி இன்று தீர்த்தக்குடம் எடுத்து கேப்டனின் சிலைக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்துள்ள காட்டாகரம் ஸ்ரீ ஓம் சக்தி ஆலயம் சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு பூஜை செய்து வந்த கீதா இந்த ஆண்டு தேமுதிக தலைவரும் மற்றும் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ சிலை வடிவமைக்கப்பட்டு அந்த சிலைக்கு இன்று பூரண மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த திருப்பூர், வேலூர் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் இருந்து பேஸ்புக் மூலமாக தகவல் தெரிந்து பல்வேறு மாநிலம் மற்றும் மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழா மற்றும் கேப்டன் திருவுருவ சிலைக்கு கற்பூர தீபாராதனை செய்து மக்கள் வழிபட்டனர். இப்பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ சிலையை கோயில் வளாகத்திற்குள் அமைத்து வரும் பக்தர்களும் கேப்டன் அருளாசி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ளது என காட்டாகரம் ஓம் சக்தி அம்மா கீதா அவர்கள் தெரிவித்துள்ளார். அப்பகுதியில் கேப்டன் திருவுருவ சிலை கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.